SMS green garden. நிறைய தென்னை மரங்கள், குளு குளுன்னு காற்று, அருமையான ஒரு சூழல். ஏதோ கொடைக்கானல் ஊட்டியில் இருந்த மாதிரி ஒரு ஃபீல் வருது இந்த தோட்டத்தில். சூப்பராக நெய்ச்சோறு, அதோட பார்த்தீங்கன்னா மட்டன் சுக்கா, தால்ச்சா.
الله أكبر الله أكبر
الله أكبر الله أكبر.
அருமையான ஒரு குளியல போட்டோம், அருமையான உணவு. இந்த உடல் வெப்பத்தெல்லாம் ரொம்ப தணிஞ்சு போச்சுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு உடல் சீராயிட்டேன்னா மணிக்கணக்கில் குளிச்சா சீராகாமல் என்ன செய்யும், சீரு கெட்டு போக வைக்கணும். படிச்சுட்டு இருக்கக்கூடிய இளைஞர்கள், படிப்பு மட்டும் இல்லை, இவங்க எல்லாம் வந்து ஹாஃபில்கள், குரானை திருக்குரானை மனனம் செய்த ஹாஃபில்கள். காயல்பட்டினத்தில் நடக்கக்கூடிய எல்லா சமூக நிகழ்வுகள்லையும் இந்த இளைஞர்களை பார்க்கலாம். தமிழர் முத்து இஸ்மாயில் மகனா? ஏன்னா ஆமான்னு ரொம்ப கஷ்டப்பட்டு சொல்கிறேன். கொளுத்துற கோடை வெயிலுக்கு இதமான ஒரு சூழல் தேடி மனிதர்கள் அலைவது இயல்பு. அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா காயல்பட்டினம் இந்த வருஷம் வந்து வெயிலுடைய தாக்கம் மிக அதிகமாக இருக்குதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதை பற்றி நம்ம ஒரு வீடியோவே போட்டிருக்கோம். இந்த கோடை காலத்தில் தான் பள்ளிக்கூட விடுமுறையும் வருது. வீட்டுக்குள்ளே இருக்க முடியல, அந்த அளவுக்கு வெப்பம். ஸோ இந்த வெப்பத்தை தணிக்கணும்னா என்ன செய்யணும் அப்படின்னா, பக்கத்தில் உள்ள தோப்புகள், தோட்டங்கள் இதுகளுக்கு வந்து போவாங்க. பொதுவாக காயல்பட்டத்தை சுற்றி இருக்கக்கூடிய Thiruchendur லேருந்து பரமங்குறிச்சி வரைக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பெரிய பிரம்மாண்டமான தோட்டங்கள் இருக்குது. அந்த தோட்டங்களில் பல வகையான மரங்கள், செடிகள், கொடிகள், பெரிய தண்ணீர் தொட்டி இதுகள்லாம் இருக்கும். அங்கே வந்து ஃபேமிலியோடு போய் சாப்பாடு சாப்பிட்டு இளைப்பாரி குளிச்சுட்டு காலையில் ஒரு 9 மணிக்கு போவாங்க, சாயங்காலம் ஒரு 5 மணிக்கெலாம் திரும்பிடுவாங்க. ஸோ உடலுடைய உஷ்ணம் வந்து குறையும், ரிலாக்ஸேஷன், அதாவது ஒரு மனதுக்கு ஒரு நிறைவும் ஒரு மன அமைதியும் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு சூழலை இந்த தோட்டங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். காயல்பட்டத்திற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய காட்டு முகுதும்பள்ளியிலையும் தோட்டங்கள் நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் ஒரிஜினல் தோப்பு, அந்த தண்ணீர், அந்த சுவை, நீருடைய அந்த தன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா Thiruchendur ஐ தாண்டி போகணும். வாய்க்கால் பாலம் அப்படிம்பாங்க, அந்த ஏரியாவில் வந்து நிறைய தோட்டம் இருக்குது. ஸோ அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கிறது வந்து SMS green garden.
காயல்பட்டத்தை சேர்ந்தவங்க தான் ஓனராக இருக்கிறாங்க. நிறைய தென்னை மரங்கள், குளு குளுன்னு காற்று, அருமையான ஒரு சூழல். ஏதோ கொடைக்கானல் ஊட்டியில் இருந்த மாதிரி ஒரு ஃபீல் வருது இந்த தோட்டத்தில். தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா தொழுகிறதுக்கு வந்து கூடங்கள் அமைச்சிருக்காங்க, உணவு கூடங்கள் இருக்குது, மிகப்பெரிய அளவில் தண்ணீர் தொட்டி இருக்குது, ஃபேமிலியை வந்து உடை மாற்றக்கூடிய அறைகள் வச்சுருக்கிறாங்க, எல்லா வசதியுமே இருக்குது. அந்த தோட்டத்தில் ஒரு பகுதியை வந்து நம்ம ஊர் மக்களுக்கு குளிக்கிறதுக்குன்னு ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஸோ காயல்பட்டினத்தை சார்ந்தவர்கள், காயல்பட்டினத்துடைய சுற்று வட்டாரத்தில் உள்ளவங்க இந்த தோட்டம் வேணும் அப்படின்னா ஃபோன் நம்பர் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தர்றேன். இந்த ஃபோன் நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி அவங்கள்ட்ட வந்து இந்த தோட்டத்தை புக் பண்ணிக்கலாம். ஸோ காலையில் 9 மணிலேருந்து சாயங்காலம் 5 மணி வரைக்கும் இந்த தோட்டத்தில் வந்து இருக்கிறதுக்கு நல்ல ஒரு உகந்த சூழல் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த தோப்பில் தான் இப்போ வந்து நம்ம குளிக்க வந்திருக்கிறோம். வந்த உடனே பார்த்தீங்கன்னா குளு குளுன்னு நன்னாரி சர்பத், ஜெம்சவரை, பாதம் பிசின் எல்லாம் போட்டு சுகர் எல்லாம் போட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த சர்பத்தை குடிக்கும்போதே அதோடைய மகிமை தெரியுது. குடிக்கும்போதே நமக்கு அந்த கூல்னஸ் வந்து நம்ம உணர முடியுது. தம்பி thanks, ரொம்ப நன்றி, சூப்பராக இருக்கு, ஜோராக இருக்கு. வாங்க தோட்டத்துக்குள்ளே போகலாம். தண்ணீர் தொட்டியில் வந்து குளிக்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸுங்களோட வந்து குளிப்பாங்க, ஃபேமிலிகளோட வந்து குளிப்பாங்க, பெண்கள் வந்து தனியாக, ஆண்கள் தனியாக குளிப்பாங்க. குழந்தைகளுக்கு சின்ன தொட்டியில் வந்து வச்சுருப்பாங்க. ஸோ அடிக்கிற வெயிலுக்கு வந்து ரொம்ப இதமாக இருக்கும், குளு குளுன்னு இருக்கும். இந்த தண்ணியிலே கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் இருந்து குளிச்சுட்டு வரும்போது உடலுடைய உஷ்ணம் வந்து வெகுவாகவே குறையும். அடிக்கிற வெயிலுக்கு சொன்ன மாதிரி இதமாக இருக்குது, அப்படியே இங்கேயே படுத்து கிடக்கலாம் போல் இருக்கு.
எங்களுக்கு குற்றாலமும் இதுதான், கொடைக்கானலும் இதுதான்.
தண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குது, நல்லா கூலாக இருக்குது. உள்ளே எவ்வளோ நேரம் கிடந்தாலும் அதுக்கு தான் மணிக்கணக்கில் குளிச்சிட்டு இருக்காங்க இங்கே.
மச்சான் நல்லா பாட்டு தானே படிப்பா, உனக்கு நீச்சல் தெரியாத எப்படி இறங்குனா நீ ஸ்விம்மிங் பூலுக்குள்ள?
ஃபஸ்ட்டு சோப்பு போட்டு குளிடா, நாறுதுடா.
நீ முதல்ல குளிடா, நீ வெள்ளையாக்கள் எல்லாத்தையும் சொல்லாத சரியா?
நாறு தொலைவு, குளி, நாறு தொலைவு.
நீ வெள்ளையாக்கிறேன்னு சொல்லி எல்லாத்தையும் சொல்லாதடா.
வருஷத்துக்கு 2 தடவை குளிப்பா, 5 தடவை நோம்பு குளிப்பா. தண்ணி நாடி இருந்தா போடா.
வானம் வானவில் அகிரியும் வண்ணம் சூட்டி கொண்டு திரியும் வசந்தம் காலம் நெருங்கும் போது மெழுகாய் உருகும் எந்தன் காது முத்தை கம்பளங்கள் விழிக்க சேர்ந்தேன் கூட்டத்தோடு விழிக்க. ஆசை கோடிகள் சுமந்த போதிலும் இதயம் கணக்கவில்லை. மோதும் அதிர்வுகள் சூழ்ந்த நேரத்தில் மீளும் உணர்வும் இல்லை. கண்கள் சொலிக்கிற வருவீர் காதல் பொங்கி வழிய நெறிந்து இதயம் தீர்க்கிற வாழ்த்து பாடிட இதயம் இல்லை. விழிகள் விழுந்திட்ட ஏக்கம் சூழ்ந்திட்ட வாசல் நோக்கி பார்வையே இஷ்கம் கூடிட வாழ்த்து பாடிட வார்த்தை இல்லை கோர்வையே. நாதர் வந்திட நொடிகள் நீண்டிட அசையவில்லை பார்வையே. கூட்டம் நெகிழ்ந்திட ராஜ சமைந்திட செய்ய வேண்டும் சேவை. பேசிட மொழிகள் உதவவில்லை தந்திர பரிசும் ஒன்றுமில்லை. கோர்த்தேன் வாசமல்லி முல்லை சமர்ப்பணம் எந்த ஹுப்பின் இல்லை. தயங்கும் எந்த மனமும் குளிரா கரங்கள் சேர்த்தனை பின்னிரா. நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
பதரியா ஹோட்டல் இஞ்சி டீக்கு ஃபேமஸான இடம். காயல்பட்டினத்துலேயே காரசாரமாக வீட்டில் குடிக்கிற மாதிரி இஞ்சி டீ இவங்க ஹோட்டலில் தான் கிடைக்கும். பதரியான்னு தெரியும். எல்கே லெப்பத்தம்பி சாலை, அதாவது கூலர்கடை பஜாரில் இருக்குது. புகாரி காக்கா நம்மளோட வந்திருக்காங்க, நம்ம நட்பு வட்டாரத்தில் உள்ள ஆள். ஏன்னா ஒரே அக்கா மணிக்கணக்கில் தொட்டியில் கிடந்த மாதிரி இருக்கு. என்ன
இந்த அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி ஒரு அரை மணி நேரம் குளிச்சா காணுமா? 2 மணி நேரம் குளித்தாலும் காணாது.
அரை மணி நேரம் 6 மணி நேரம் குளிக்கணுமா?
அதனால் 6 மணி நேரம் குளிக்கணும்.
அரை மணி நேரம் குளிச்சா காணாது, 6 மணி நேரம் கண்ணில் அவ 2 மணி நேரம் குளிச்சிட்டீங்களா?
6 மணி நேரம் குளிக்க நம்ம 2 மணி நேரம் தான் குளிச்சிக்கிறோம். ஆமாம்.
கண்ணெல்லாம் சிவந்து போச்சு. ஏன்னா இன்ஷா அல்லாஹ் நல்லா சாப்பிடுங்க. காயல் கிச்சன்லேருந்து தான் வந்திருக்கு சாப்பாடு. தால்ச்சா, நெய்ச்சோறு, அப்புறம் வந்து மட்டன் சுக்கா. இது சாப்பிட்டுட்டு இன்ஷா அல்லாஹ் நம்ம 2 பேரும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் போய் தண்ணியில் விடுவோம். சரியா?
இன்ஷா அல்லா, இன்ஷா அல்லா.
ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
ஸோ சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தொழுகைக்கு அப்புறம் வந்து திருப்பி ஒரு குளியல் போடுவாங்க. சூப்பராக நெய்ச்சோறு, அதோட பார்த்தீங்கன்னா மட்டன் சுக்கா, தால்ச்சா. என்ன ரிஃபா, நீங்கள் சொன்ன மாதிரி காய்கறிலாம் நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்குது. மாங்காய் போட்டிருக்கு, முள் போட்டிருக்கு, எல்லாமே சூப்பராக இருக்குது.
ஆ, நீங்கள் எல்லா காய்கறியும் போட சொன்னீங்க, போட்டேன். ஆமாம். இது எப்படி இருக்குது?
எல்லாமே மட்டன் சுக்கா சாப்பிட்டு பார்த்தோம், ரொம்ப நல்லா இருக்குது.
மட்டன் சுக்கா எப்படி இருக்குது? பா ரைஸு ரைஸு
செம்ம டேஸ்ட்டு. ரைஸ் அதை விட மணக்குது.
மணக்குது.
மூடியை திறந்தோடனே எல்லாம் மக்கள்கிட்ட கேட்டுக்கிறோம், எப்படி திருப்தியாக சாப்பிட்றோம்.
ஓகே சரி, திருப்தியாக சாப்பிடுங்க.
குளியலை பொறுத்த வரைக்கும் ஒரு வாட்டி குளிச்சாங்க, இறங்குனாங்க, சாப்பிட்டாங்கன்னு கிடையாது. 4-5 வாட்டி குளிப்பாங்க. எப்படி குற்றாலத்தில் வந்து அருவி அருவியாக போய் நம்ம குளிக்கிறோமோ அதே மாதிரி ஒரு குளியல் போடுவாங்க. ஒரு அரை மணி நேரம் வெளியில இருப்பாங்க, பேசிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் மீண்டும் என்ன செய்வாங்க, குளியல் போடுவாங்க, வருவாங்க, சாப்பிடுவாங்க. அப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸ், தொழுது எல்லாம் முடிச்சுட்டு திருப்பி போய் குளியல் போடுவாங்க. போகிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னால் ஒரு செம்ம குளியல் ஒன்று போட்டுட்டு தான் கிளம்புவாங்க. இப்போ சாப்பாடு நடந்துட்டு இருக்கு. காயல் கிச்சனுடைய கேட்ரிங் சர்வீஸ்லேருந்து சொன்ன மாதிரி தால்ச்சா, மட்டன் சுக்கா, நெய்ச்சோறு எல்லாமே கொண்டு வந்திருக்கிறோம். அதான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஏ குனிஞ்சே கிடக்காத, எலும்பிருந்து சாப்பிடு. குனிஞ்சே கிடக்காத தம்பி. டேய் தம்பி, தம்பி மச்சானுக்கு கறி வரலையா? சூடா இருக்கா? இன்னுமா சூடு இருக்கு? கிட்டத்தட்ட வந்து ஒரு மணி நேரம் ஆச்சு. Very good.
சோத்தாங்க போடு.
சாப்பாடு எப்படி?
அருமையிலும் அருமை.
உண்மையை சொல்லணும்.
சண்டே கண்டிப்பாக.
நீங்க உண்மையா சொல்லுவீங்கன்னு தெரியும் எனக்கு.
ஆமாம், நல்லா இருக்கு, ஜோராக இருக்கு, நல்லா டேஸ்ட்டு சுக்கா சூப்பராக இருக்குது.
சுக்கா வித்தியாசமா இருக்கா? கலரி கறி கிடையாது, இது கலரி கிடையாது.
டிஃப்ரெண்ட்டுக்கா கலரி கிடையாது,
அவர் ஹாமிது பை தான் சொன்னாரு கலரி கலரி.
அதான் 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 டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டு.
ஆமா,
மாஷா அல்லா. ம்.
என்ன செய்யணும்?
ஏன்னா மாஜிதே சும்மாவே நீ வெள்ளையா இருப்பா, குளிச்சு குளிச்சு ஓவர் வெள்ளையா ரெண்டு கலரா எம்ஜிஆர் மாதிரி ஆயிட்டியா? பாப்பா மோத்த பாப்பா, புரட்சி தலைவர் மாதிரி ஆயிட்டியே. சரி, எப்படி சாப்பாடு எப்படி இருக்கு?
அல்ஹம்துலில்லாஹ்.
உண்மையை சொல்லு, நல்லா இருக்கா?
அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்.
வித்தியாசமா இருக்கா? நான் ஒரே கலரி தானே.
கால் கிச்சன் தானே?
தால்ச்சா அதுக்கு மிச்சம் சூப்பர்.
காயில் கிச்சன் தான்.
தால்ச்சா சூப்பர்.
தால்ச்சா சூப்பரா. குடி குடி, கஞ்சி குடிக்கிறதா குடி. இப்ப சும்மாவே வெள்ளையா இருப்பா, ஏன்னா ஓவரா குளிச்சு மோத்த பாப்போம் பாப்பா, மாப்பிள்ளை மாப்பிள்ளை கேட்டு வந்துடும். Right, okay. Ramesh அண்ணா, சாப்பாடு எப்படி இருக்கு?
ஆ ஆ அருமையாக இருக்குது.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. கொஞ்சம் வித்தியாசமான சாப்பாடு, கொஞ்சம் வித்தியாசமான சாப்பாடு.
நிறைய இருக்கு. என்ன சரி
நானும் இது வேற என்னமோ சாம்பார்னு நினச்சேன், ஆனால் இது சாம்பார் இல்லை, தால்சா.
சரி, அதுலயும் எலும்பு போட்டுருவோம்.
நீங்கள் பார்க்குறது வந்து Thiruchendur க்கு பக்கத்தில் உள்ள மேலே Thiruchendur ஐ தாண்டி உள்ள ஒரு தோப்பு தோட்டம். நம்ம Kayalpatnm மக்களை பொறுத்தவரையிலையும் வெளியூரில் இருக்கிறவங்களும் உள்ளூரில் தொழில் செய்கிறவங்களும் என்ன ஒரு சின்ன சின்ன தோட்டத்தை வச்சுருப்பாங்க. ஆத்தூர், Thiruchendur இதேமாதிரி கொஞ்சம் நீர் பாங்கான பகுதிகளில் வச்சுருப்பாங்க. பொதுவாக வந்து இந்த Summer வெக்கேஷன் ஆரம்பிச்சிட்டா ஊரில் வெயில் ஜாஸ்தியாக இருக்கும். நான் அதனால் வந்து குளிக்கிறதுக்காக வேண்டி தோப்புன்னு சொல்லுவோம். குளிக்கிறதுக்காக வேண்டி ஃபேமிலியோடையோ அல்லது ஃப்ரெண்ட்ஸோடையோ சேர்ந்து வருவாங்க. இப்போ ஊட்டி, கொடைக்கானல் அதே மாதிரி இடங்களுக்கு சிலர் போவாங்க. நான் அப்படியும் ஒரு தடவை தான் போயிட்டு வர முடியும். இங்கே வந்து அடிக்கடி வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இங்கே ஃபேமிலியோடண்டா வந்து இங்கே வந்து சில சமயத்தில் அவங்கள பெண்களே இங்கே சமைச்சிட்டு உங்களுக்கு குளிக்கிறதுக்கு தொட்டிலாம் இருக்கும். அதை தொளிச்சு போட்டு தொழுவையெல்லாம் இங்கே முடிச்சு போட்டு ஒரு 5-6 மணிக்கு கிளம்பி போவாங்க. அதோட குட்டீஸும் வந்து நிறைய இருக்கும். அது வந்து தொட்டி பெரிய பெரிய தொட்டியே இருக்கும்ல, அதனால் அவங்களுக்கு குதூகலம் கும்மாளம் எல்லாம் போடுறதுக்கு வசதியாக இருக்கும்.
اللهم صل على رسولك سيدنا ونبينا ومولانا محمد وعلى آل وصحاب سيدنا ونبينا ومولانا محمد وبارك وسلم عليه. الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. استووا للصلاة رحمكم الله. استووا صفوفكم رحمكم الله. الله أكبر. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. لله رب العالمين.
والسلام على النبي المصطفى المختار سيدنا محمد وآله وصحبه أجمعين.
صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم.
சூப்பரான ஒரு குளியல். காயல்பட்டினத்துலேருந்து Thiruchendur வந்து SMS green கார்டனில் அருமையான ஒரு குளியலை போட்டோம். அருமையான உணவு, நல்ல சந்தோஷமாக இந்த உடல் வெப்பத்தெல்லாம் ரொம்ப தணிஞ்சு போச்சுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு உடல் சீராயிட்டேன்னா மணிக்கணக்கில் குளிச்சா சீராகாமல் என்ன செய்யும், சீரு கெட்டு போக வைக்கணும். ஆனால் அருமையான குளியல். நான் கிட்டத்தட்ட நானே ஒரு 2 மணி நேரம் குளித்தேன் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இருக்குது. இப்போ இந்த வந்திருக்கக்கூடிய இந்த இளைஞர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காயல்பட்டினத்தில் இருக்கக்கூடிய சமூக நிகழ்வுகள், அதாவது சமூக சேவைகள், அது ரத்த தானமாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா கண் முகாமாக இருக்கட்டும், இல்லை மருத்துவ முகாம்களாக இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு நல்லது கெட்டது, அதாவது மரண வீடுகளில் ஆள் இல்லாட்டா தாமே சுயமாக போய் முன்னின்று செய்யக்கூடிய தன்னார்வலர்கள் தான் படிச்சுட்டு இருக்கக்கூடிய இளைஞர்கள். படிப்பு மட்டும் இல்லை, இவங்க எல்லாம் வந்து ஹாஃபில்கள், திருக்குரானை மனனம் செய்த ஹாஃபில்கள். அந்த மாதிரி மார்க்கத்திலையும் பற்றா இருக்கிறாங்க. அதே சமயம் சமூக சேவையிலையும் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாங்க. காயல்பட்டினத்தில் நடக்கக்கூடிய எல்லா சமூக நிகழ்வுகள்லையும் இந்த இளைஞர்களை பார்க்கலாம். ஸோ இந்த இளைஞர்களுக்கு வாழ்த்து தெரிவித்து இன்னும் அவங்களுடைய படிப்பு நல்ல முறையில் சிறந்து இன்னும் நல்ல சமூக சேவைகள் செய்து வருங்காலத்தில் நல்ல ஒரு தலைமுறையை உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல மெசேஜோட இந்த வீடியோ பதிவை நிறைவு செய்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரொம்ப சந்தோஷம்ப்பா உங்களை பார்த்ததுல. ஏன்னா பாதிக்கு மேலே ஹாஃபில். ஆமாம், முத்து அவர் மட்டும் தான் ஹாஃபில் இல்லை, பாக்கியெல்லாம் ஹாஃபில் தான். ஏன்னா முத்து தமிழர் முத்து இஸ்மாயிலோட மகனா? ஏன்னா ஆமான்னு ரொம்ப கஷ்டப்பட்டு சொல்கிறேன். ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.